அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய இறையாண்மை இந்த 5வது மாதம் முழுவதும் கடக்கும்படி எங்களுக்கு கிருபை கொடுத்து நல்ல சுகபலத்தோடு ஆண்டவரே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை தங்கி இந்த 6வது மாதத்தின் காலையின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு என் தேவன் கிருபை செய்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை தங்கி எங்களை ஆசீர்வதித்து இந்த 6வது மாதத்திலேயும் உம்முடைய கிருபை எங்களை காத்து கொள்ளட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்து தேவ சமூகத்தில் இந்த 6வது மாதத்தின் காலையின் பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுத்து வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளிலும் நாம் விசேஷமாக கடந்த 2 தினங்களாக மரித்தோரை குறித்து படித்து ஆண்டவருடைய வருகையில் இரண்டாம் வருகையை குறித்து தியானித்தோம். இந்த இரண்டாம் வருகையில் நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தால் நம்மை ஆண்டவர் அவரோடு கூட அழைத்து செல்வார் என்பதை படித்தோம். அதற்கு ஒப்பனையாக, அதனுடைய தொடர்ச்சியாக, ஒரு மனிதன் மரித்து விட்டால் அவன் 7 பிறவி எடுக்கிறான், அல்லது காற்றாக அலைகிறான், அல்லது மறுரூபம் எடுத்து பிறப்பான் என்கின்ற பல கருத்துக்களை சமயங்கள் சொல்லிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதம் இதை குறித்து சொல்லுகிற கருத்து என்ன என்றால், எந்த மனிதன் மரித்து விடுகிறாரோ அவன் ஒரு முறைதான் பிறப்பான், ஒரு முறைதான் அவன் பிறப்பான். பின்பு அவன் மரணத்தை சந்தித்ததற்கு பின்பு அவனுக்கு பிறப்பு இல்லை. ஆனால் அவனுக்கு மீண்டும் அவன் உயிரடைவான் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கு எபிரேயர் 9:27 சொல்லுகிறது, அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் மனிதருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே என்று சொல்லுகிறார்.
ஒருமுறை ஒரு மனிதன் பிறந்தால் அவன் மறுபடியும் மரித்து ஆண்டவர் வரும்போது அந்த நியாய தீர்ப்பு நாளிலே அவனுக்கு உயிர் கிடைக்கும். நல்லவனாக வாழ்ந்தால் அவரோடு செல்வான், தீமையானவனாக வாழ்ந்தால் இந்த மண்ணிலேயே அழிக்கப்பட்டு விடுவான். இதுதான் வேதம், பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிற கருத்து. ஆதியாகம புஸ்தகம் 3வது அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய், எனவே மண்ணுக்கே திரும்புவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த ஒரு மனிதனும் மரித்ததற்கு பின்பு ஆவியாகவோ அல்லது மறுரூபம் எடுத்தோ அல்லது சில விலங்குகளின் ரூபம் எடுத்தோ அலைகிறார்கள் என்று சொல்வது வேதத்தில் இடம்பெறாத ஒன்று. பரிசுத்த வேதாகமம் அதற்கு எந்த நிலையிலும் ஒத்துப்போகாது. பிரசங்கி 3:20 சொல்லுகிறது, எல்லாம் ஒரே இடத்திலிருந்து வருகிறது, எல்லாம் ஒரே இடத்திற்கு போகிறது. மனிதன் மண்ணிலிருந்து உண்டாக்கப்பட்டான், மீண்டும் மண்ணுக்கே திரும்புவான். இதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சம்பவம். சிலர் சொல்லுவது போல அவர் மத்திய ஆகாசத்தில் இருப்பார், ஆவியாய் சுற்றி கொண்டிருப்பார், ஏதோ ஒரு இளைப்பாறும் இடத்தில் இருப்பார் என்று சொல்லுகிற கருத்து வேதத்திற்கு முற்றிலும் புறம்பானது என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிப்போம் என்றால், 2 கொரிந்தியர் 5:10, ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படி நாம் எல்லோரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக நிற்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, உயிரோடு இருக்கிற மனிதர்கள் இந்த பூலோகத்தில் வாழ்கிற நாட்களில் நாம் செய்கிற நன்மை, நாம் செய்கிற தீமை, இவை இரண்டிற்கும் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சம்பவங்கள் என்ன என்பதை இந்த வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. 1 யோவான் 4வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுவதை நாம் வாசிப்போம் என்றால், நியாயத்தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாகியிருக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். அவர் இருக்கிற பிரகாரமாகவே நாமும் இந்த உலகத்தில் இருக்கிறோம். தேவன் இந்த உலகத்தில் நமக்கு ஜீவன் கொடுத்து வாழ்கின்ற ஒரு கிருபையை கொடுத்தார் என்றால், அந்த கிருபை நம்மை என்ன செய்ய சொல்லுகிறது என்பதை நாம் முதலாவது உணர வேண்டும். இந்த உலகத்தில் மானிடராய் நாம் அவதாரம் எடுத்து உருவாக்கப்பட்டு நம்மை வாழ வைப்பதற்கு வேண்டிய பலனை கொடுத்த தேவன், அவர் எப்படி தன்னுடைய வாழ்க்கையின் ஜீவிதத்தை உலக மக்களுக்கு எப்படி சாட்சியாக காண்பித்தாரோ, அதை போல நம்முடைய பேச்சு, நம்முடைய பார்வை, நம்முடைய திறன், நம்முடைய எல்லா செய்கையும் எல்லாமே ஆண்டவரைப் போல இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நன்மை செய்வதற்கென்று ஆண்டவர் நம்மை இந்த லோகத்தில் அவர் அவதாரம் மூலமாக நாம் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம் என்பதை நாம் ஒரு நாளும் மறக்க கூடாது. அப்படி என்றால் மரித்தோரை குறித்த ஒரு செய்தி, மனிதன் பலமுறை பிறப்பான் என்று சொல்லுகிற செய்தி எப்படி உண்மையாகும்? ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, குழியில் இறங்குகிறவன் இனி ஏறி வருவது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இந்த கருத்துக்கள் எங்கிருந்து வந்தது என்று நான் சொல்வதற்கு இல்லை. ஆனால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு சத்தியம், ஒரு மனிதன் உயிர் பெற வேண்டுமென்றால் அந்த ஜீவனை, அந்த உயிரை, அந்த ஆவியை ஆண்டவர்தான் கொடுக்க வேண்டும். 1 சாமுவேல் 2:6 சொல்லுகிறது, அவரே கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாய் இருக்கிறார். 146வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது, அவன் ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான், அந்நாளில் அவன் யோசனைகள் அழிந்து போகும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஏசாயா 38:18 வாசிப்போம் என்றால், குழியில் இறங்குகிறவன் ஏணி வரான், அவன் எழுந்து உம்முடைய சத்தியத்தை தியானிப்பானோ என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்வளவு நன்மைகளை இந்த பூலக வாழ்க்கையிலே நாம் செய்துவிட்டு பின்பு நமக்கு ஒரு காலம் இருக்கிறது என்பதை நாம் ஒரு நாளும் மறக்கக்கூடாது. சிலருக்கு ஆண்டவருடைய தீர்மானம் இருந்தால், சித்தம் இருந்தால், அவர் வரும் வரை உயிரோடு இருப்பதற்கு அவர் சித்தம் செய்வார். சிலருக்கு சிறு வயதிலேயே மரணத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஈவை ஆண்டவர் கொடுக்கிறார். ஏனென்றால் அவர்தான், அவர் கையில்தான் நம்முடைய ஜீவன் இருக்கிறது. நாம் மரித்ததற்கு பின்பும் நம்மை எழுவதற்கு, எழும்பி வருவதற்கு உயிர் கொடுக்கக்கூடியவர் அவர்தான். உதாரணமாக வேதாகமத்தில் நாம் லாசரு என்கின்ற ஒரு மனிதனை நாம் பார்த்தோம். அவன் மரித்து விட்டான். அவரை அந்த சாவிற்கு அழைத்த அந்த மார்த்தாள் மரியாள் சகோதரிகள் எல்லாருக்கும் முன்பாகவும் அவர் தாமதமாக வந்தபடியால் அவரை அங்கு கல்லறையிலே அடக்கம் பண்ணுவதற்கு அவர்கள் வந்துவிட்டார்கள். அடக்கமும் செய்தாயிற்று. 4 நாட்கள் கழித்து மீண்டும் அவர் வந்து அந்த கல்லறைக்கு வருகிறார். இதை பார்த்து அநேக மக்கள் ஏளனம் செய்கிறார்கள். அங்கு திரளான கூட்டம் கூடி வந்தது. ஆண்டவர் அந்த கல்லறையில் நின்று லாசருவே எழுந்து வா என்று சொன்னார். அன்பு பிள்ளைகளே, லாசருவே எழுந்து வா என்று சொன்னார். அவர் எங்கிருந்து எழுந்து வந்தார்? பூமியில் இருந்தார் அல்லது ஆகாயத்தில் இருந்தார்? யோசித்து பார்ப்போம், சற்று யோசிப்போம். ஆண்டவரே லாசருவே எழுந்து வா என்று சொன்னார். அவன் பூமியிலிருந்து புதைக்கப்பட்டான். 4 நாட்கள் கழித்து எழுந்து வந்தான் என்று சொல்லுகிறது. அப்படி என்றால் அவருக்கு, அந்த லாசருவுக்கு உயிர் பெறுவதற்கான ஜீவனை கொடுத்தது யார்? ஆண்டவர். அப்படி என்றால் மரித்த ஒரு மனிதன் அவன் மரித்ததற்கு பின்பு மண்ணுக்குத்தான் கொண்டு செல்லப்படுகிறான். அவன் சரீரம் மண்ணோடு மண்ணாகத்தான் இருக்கும். அது அழுகி போய் எலும்புகள் முதலாய் அது இருந்தாலும் அவனை தேவன் எழுப்புவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அவனை எழுப்புவேன் என்று சொல்லுகிறார். இது தேவனால் கூடும். மற்ற கருத்துக்கு அங்கே இடமில்லை. அவன் மரித்ததற்கு பின்பு தேவலோகத்தில் இருப்பான் என்று சொல்லுகிற கருத்துக்களும் இருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம். ஆனால் வேதம் ஒரு நாளும் இதற்கு ஆம் என்று சொல்லவில்லை, சம்மதம் தெரிவிக்கவில்லை. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மரித்த மனிதன் எந்த நிலையிலும் ஆண்டவர் வரும் வரை எழுந்திருக்க மாட்டான் என்பதை வேதம் திட்டமாக சொல்லுகிறது.
ஆண்டவர் சொல்லுகிறார், நான் வந்ததற்கு பின்பு நான் உங்களை என்னோடு கூட அழைத்துச் செல்லுவேன் என்று சொல்லுகிறார். அதுவும் யாரை அழைத்துச் செல்லுவேன் என்று சொல்லுகிறார்? அவருக்கு பிரியமாய் ஜீவித்து அவருடைய வேத வசனங்களுக்கு அவருடைய சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நன்மை செய்கிற பிள்ளைகள், நன்மை செய்து ஜீவித்த பிள்ளைகள். ஒருவேளை நன்மை செய்து ஜீவித்த பிள்ளைகள் மரணத்தை சந்தித்து விட்டால் அவர்களையும் நன்மை செய்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் ஆண்டவர் எழுப்புவேன், அவர்களுக்கு மறுஜீவன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 52வது வசனத்திலே நாம் வாசிப்போம் என்றால், இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்து இயேசுவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட என்றென்றைக்கும் இருப்போம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை நாம் ஏற்று வேதம் சொல்லுகிற சத்தியம், இந்த சத்தியத்தில் நாம் நிலைத்து நின்று மற்ற கருத்துக்களுக்கு இடம் கொடாமல் சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன அந்த வாக்கிற்கு இணங்க நாம் ஆண்டவருடைய வேதம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். ஜெபிப்போமா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்களுக்குள் மனிதன் ஒரு முறை பிறப்பான், பின்பு அவன் மரித்ததற்கு பின்பு நியாய தீர்ப்புக்கென்று வைக்கப்படுகிறான் என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். பல பிறவி மனிதன் எடுப்பது இல்லை. அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் நீர் மரித்து ஒரு முறைதான் எழுந்தீர், அந்த நீர் பல பிறவி எடுப்பீர்ப்பேர் என்று சொன்னால், பல பிறவி இருக்கும் என்றால் நீரும் இன்றைக்கு எங்களோடு ஆதியிலே மக்களோடு வாழ்ந்தது போல நீர் வாழ முடியும். ஆனால் நீர் வேதத்தில் சொன்ன வாக்கின்படி ஒரு முறை பிறப்பது, பின்பு மரிப்பது, நியாய தீர்ப்புக்கு ஒப்பு கொடுப்பது, இந்த சத்தியத்திலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இதை ஏற்று மக்கள் நடக்க அவர்களை பலப்படுத்தும். ஆவியானவருடைய கிருபை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருக்கட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இதை தயவுகூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.